நிகழ்காலத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் எதிர்காலம் நம்மை வரவேற்கும் நண்பா. வணக்கம் மக்களே, நான் உங்க yasar. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரமலானோட 18வது நோன்பு சகுரு நம்ம நியத்து வச்சுட்டு உட்காந்துருக்கோம். நம்ம வீட்டில் இன்னைக்கு சகுரு சாப்பாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸ், அப்புறம் பார்த்தீங்கன்னா சாம்பார், தயிர், அப்புறம் பார்த்தீங்கன்னா எப்பவும் போல் நம்ம லெமன் ஊறுகாய் தொட்டுக்க. அதை தான் மக்களே நம்ம சாப்பிட்டுட்டு இப்போ நியத்து வச்சுட்டு உட்காந்துருக்கோம். நேற்று ஏன் வீடியோ போடல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று 17வது நோன்பு நம்ம எக்ஸ்க்ளூசிவாக பத்ரியுத்த சகாபாக்களை பற்றி நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அது வேணாலும் நான் மேலே ஐகார்டில் லிங்க் தரேன், செக் பண்ணி பாருங்க. அஜரத் வந்து அழகா பயான் பண்ணியிருப்பாரு, அந்த வீடியோவையும் பாருங்க. வாங்க இன்னைக்கான பயான் என்னங்கிறத நம்ம வீடியோக்குள்ள போய் பார்ப்போம்.
நேற்று ஓதிய தராவீஹ் தொழுகையிலே ஒரு வசனம் வந்தது. யா அய்யுஹல்லதீன ஆமனூ லா தத்தகுல்லதீன ஆமனூ வஜ்ஹது ஃபீ சபீலில்லாஹ் இன்னல்லாஹ மஅஸ் ஸாபிரீன். இதிலே நீங்கள் அல்லாஹுவை நீங்கள் உங்கள் சுய அறிவோடு நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள் என்ற ஒரு வசனம் வரும், ஒரு வார்த்தை. அல்லாஹுவை நாம் பார்க்க வேண்டும், அல்லாஹுவை நாம் பார்த்து அவரை அஞ்ச வேண்டும் என்று சொன்னால் இந்த ஆயத்தினை பார்த்தால் போதும். ஏன்னால் அல்லாஹுவை பார்ப்பது நம்மளால் முடியாது. ஆனால் அல்லாஹ் இந்த ஆயத்திலே சொல்லக்கூடிய அந்த அர்த்தத்தை பார்த்தால் போதும். அல்லாஹ்வை நீங்க நினைவு கூறுங்கள், நினைவு கூறுங்கள் என்று அதிகமாக இந்த ஆயத்தில் பல இடங்களில் வரும். ஃபீ சபீலில்லாஹ், அதிகமாக நீங்கள் அல்லாஹ்வை நினைவு கூறுங்கள். அது எப்படி என்று சொன்னால் உங்களுடைய சுய சிந்தனையோடு. ஏனென்று சொன்னால் நான் உங்களுக்கு ஒரு நஃப்ஸ் என்ற ஒரு உள்ளத்தில் ஒரு இது தந்திருக்கின்றேன். அந்த நஃப்ஸை நீங்கள் பயன்படுத்தி, சுய விருப்பத்தை பயன்படுத்தி நீங்க என்ன பண்ணுங்க, அல்லாஹ்வை நீங்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள், நீங்க அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று சொல்கிறார். ஒரு விஷயத்தை செய்ய போகிறோம் என்று சொன்னால் இது அல்லாஹ்வுக்கு பிடிக்குமா பிடிக்காதா என்று நாம் சிந்தனையில் கொண்டு வர வேண்டும். முன்றைய காலத்துல நபிமார்கள் இருந்தார்கள். அத்தனை நபிமார்களும் இவர்தான் அல்லாஹ் என்று யாருக்கிட்டையும் நபிகிட்ட வந்து சொல்லல. அவர்களாக சிந்தனையில் கொண்டு வந்து அல்லாஹ் என்றது ஒருத்தன் மட்டும்தான், அவனை நாம் அஞ்ச வேண்டும், நாம் பயப்பட வேண்டும் என்று அவர்களாக கொண்டு வந்ததுதான் ஒவ்வொரு நபிமார்களுடைய வரலாறும் பார்த்தால் போதும். நல்ல ஃபேமஸான வரலாறுன்னு சொன்னா நம்ம இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறு பார்த்தாவே போதும். அவங்களுடைய தந்தை சிலை செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். அப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவருக்கு சின்ன வயசுல இருந்தே ஒரு டவுட் இருக்கும், ஒரு ஈய கூட துரத்த முடியாத அளவுக்கு இந்த சிலை இருக்குது, இந்த சிலை எப்படி நம்மளை காப்பாற்ற போகுது அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன வயசுல இருந்தே அவர்களுக்கு ஒரு உள்ளத்திலிருந்து ஒரு கசகசப்பு இருக்கும். அவர்கள் வரல வரல வாலிப வயது வந்து விட்டார்கள். அப்போ வரைக்கும் அல்லாஹ் யாரு, இந்த சூரியன் என்பது அல்லாஹ்வா, சந்திரன் என்பது அல்லாஹ்வா என்று ஒவ்வொரு விஷயத்திலும் இது அல்லாஹ்வா அது அல்லாஹ்வான்னு அல்லாஹ்வை தேட ஆரம்பித்தார்கள்.
அப்போதுதான் அல்லாஹ்வுடைய ஞானம் வந்தது. அவர்கள் அல்லாஹ் என்பது ஒருத்தன் மட்டும்தான், அவன் மேலே இருக்கின்றான் என்று அவர்களுக்கு உதித்தது. அப்போது அவர்களுடைய எல்லா ஊர்வாசிகளும் ஒரு பெரிய விழாக்கு போறாங்க. அந்த நேரத்துல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உடம்பு சரியில்லை எனக்கு, நான் இங்கே இருந்துக்கிறேன், ஊர்லயே இருக்கிறேன்னு சொல்றாங்க. அவர்கள் மட்டும்தான் ஊர்ல இருக்காங்க, எல்லாருமே போயிடுறாங்க. அப்போ அவர்கள் செய்யற வேலை என்னன்னு சொன்னா, எல்லா சிலைகளும் போட்டு அடிச்சு உடைச்சிட்டாரு. எல்லா சிலைகளும் அடிச்சு உடைச்சிட்டு ஒரு பெரிய சிலையில போய் அந்த கத்தியை வச்சுட்டு அவர் போயிட்டாரு. எல்லா மக்களும் ஊருக்கு வந்து பாக்குறாங்க, எல்லா சிலையும் அடிச்சு விட்டது, அந்த பெரிய சிலையில மட்டும் கத்தியோட அந்த பெரிய சிலை நிக்குது. ஆனா மத்த எல்லா சின்ன சிலை எல்லாமே அடிச்சு நொறுக்கி இருக்கு. இது யார் செஞ்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லி அவங்க தேடுறாங்க, தேடுறாங்க. கடைசியில அவர் இப்ராஹிம் அவர்கள் மட்டும்தான் வந்து இந்த மாதிரி ஊர்ல அவர் ஒருத்தர் மட்டும்தான் இருந்தாரு, வேற யாருமே இல்லை. அப்ப அவர் தான் செஞ்சிருப்பாரு, அவர் கூட்டிட்டு வாங்க அப்படின்றாங்க. அப்ப அவர் கூட்டிட்டு வந்து கேட்டா, இல்ல நான் செய்யல, இந்த பெரிய சிலை தான் செஞ்சுச்சு அப்படின்றாரு. அப்ப ஊர் மக்கள் யாரும் நம்பல, இந்த பெரிய சிலை எப்படி எல்லாத்தையும், இது ஒரு கல், இது எப்படி எல்லாத்தையும் போய் அடிச்சு நொறுக்கும் அப்படின்னாங்க. அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அப்ப மக்கள்கிட்ட சொன்னாங்க, ஒரு சாதாரண ஒரு பெரிய சிலையை வந்து மற்ற சிலையை அடிச்சு உடைக்காதுன்னு சொல்றீங்களே, அப்ப உங்களுடைய தேவைகளை, உங்களுடைய சுய தேவைகளை அந்த சிலை எப்படி உங்களுக்கு பூர்த்தி செஞ்சு வைக்குது அப்படின்னு கேட்டாங்க. அப்போ அந்த மாதிரி சுய சிந்தனையோடு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க பயணிச்சாங்க. அதுவும் அல்லாஹ்வை எப்படி அஞ்சினார்கள் என்று சொன்னால், அந்த ஊர் மக்கள் எல்லாம் ராஜா கிட்ட சொல்லி, அந்த ஊருடைய ராஜா என்ன பண்றாரு சொன்னா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நெருப்பு குண்டத்தில் போட வேண்டும் என்று பல நாட்கள், ஒரு மாதம் 2 மாதம் காலமாக பல பெரிய ஒரு நெருப்பு குண்டத்தை செய்யறாங்க. அவ்வளவு நாள் எரிஞ்சிட்டே இருக்கு அந்த குண்டம். அவ்வளவு பெரிய, அதுவும் ஒரு பறவை வந்து கொஞ்சம் ஒரு மைல் தூரம் பறந்து வந்தாவே ஒரு கருகி போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க, பக்கத்துல கூட போக முடியாது. அப்ப எப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் போகலாம்னு சொல்லி அப்பதான் ஒரு கருவியை வச்சு அங்கிருந்து தூக்கி போட்டுடலான்றாங்க. அங்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் எல்லாம் இறங்குறாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்க, நான் உங்களை காப்பாற்றலாமா, காப்பாற்றலாமா அப்படின்னு. ஆனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன வார்த்தை, இல்லை, நான் அல்லாஹ்வை நம்புகிறேன், அல்லாஹ் என்னை, நான் அல்லாஹ்வை அஞ்சுகிறேன், அல்லாஹ் என்னை பாதுகாப்பார், வேற யாரும் எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அல்லாஹ் அந்த நெருப்பை வந்து அல்லாஹ் தஆலா குளிர்மையாக ஆக்குறான்னு சொல்லி நம்ம வரலாறுல பார்க்கிறோம். இவ்வளவு பெரிய சிறப்பு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்த காரணம், அவங்க சுய விருப்பத்தோடு அல்லாஹ் யார் என்று அவர்களாக எண்ணிக்கொண்டார்கள், அதனால கிடைச்சிச்சு. இன்னும் பெரும் பெரும் உலமாக்கள் இருக்காங்க. ஹனஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, நம்ம ஹனஃபியாக இருக்கின்றோம். இந்த ஹனஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க ஒரு மஸ்லா எப்படி அவங்க சுய சிந்தனையோடு எடுப்பாங்க. ஒவ்வொரு விஷயமும் சுய சிந்தனையோடு தான் அவங்க எடுப்பாங்க. ஊர் மக்கள் எல்லாம் திரண்டு போய் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி ஒரு கேள்வி கேட்க ஒரு மஜ்லிஸ் நடத்திட்டு இருப்பாங்க. அந்த மஜ்லிஸ்ல அல்லாஹ் என்பது இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டம், அல்லாஹ் இருக்கிறான்னு சொல்றதுக்காக அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க வந்து சொல்றதுக்காக போய் வந்துட்டு இருக்காங்க.
அதுல எல்லாம் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அதுல பேசக்கூடிய அல்லாஹ் இல்லைன்னு சொல்லி ஒருத்தர் வந்து வாதாடக்கூடிய ஒருத்தர் வந்து காத்துட்டு இருக்காரு. இன்னும் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி வரல, டைம் ஆயிட்டே இருக்கு, அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வரவே இல்லை. அப்ப ஊர் மக்கள்கிட்ட எல்லாம் சொல்றாங்க, முஸ்லீம்கள்ட்ட சொல்றாங்க, என்ன உங்க அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி பயந்து போயிட்டாரா, ஓடி போயிட்டாரா அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க ஈரத்தோட நனைஞ்சு வராங்க. எங்க அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி நீங்க என்ன பயந்து போயிட்டீங்களா, இவ்வளவு ஈரமா வரீங்க, எங்க போயிட்டு வரீங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொல்றாங்க, இல்ல நான் வந்துட்டு இருந்தேன், வந்துட்டு இருக்கும்போது நல்ல ஒரு மழை பெஞ்சிச்சு, மழை பெஞ்சோடனே ஒரு பெரிய ஆறு மாதிரி போக ஆரம்பிச்சிருச்சு. இப்ப நான் ஆறு அங்கே கடந்து வரணும், என்ன பண்றதுன்னு தெரியல, நானும் முடிச்சு நின்று இருந்தேன். அங்கிருந்து ஒரு கரையில இருந்து ஒரு மரம் தானாக விழுந்து தானா என் பக்கம் வந்துச்சு. நான் அந்த மரத்துல ஏறி உட்காந்துட்டேன், அது தானா என்னை கரையில வந்து சேர்த்துருச்சு, நான் அங்கிருந்து வந்துட்டேன் அப்படின்னு சொன்னார். அவர் சிரிச்சிட்டாரு. சிரிச்சுட்டு சொல்றாரு, உங்களுடைய அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹிக்கு என்னமோ ஆயிடுச்சு, பைத்தியம் பிடிச்சிருச்சு போல இருக்கு, ஒரு தானா ஒரு மரம் வந்துச்சாமா, அந்த மரம் இவரை கூப்பிட்டுட்டு போச்சாமா, திரும்பி கரையில வந்து சேர்ந்துச்சாமா, இங்க வந்துட்டாரு அப்படின்னு சொல்றாரு, இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ உங்களுடைய சின்ன சிந்தனை, ஒரு மனித சிந்தனைக்கே உங்களுக்கு வந்து ஒரு சாதாரண ஒரு மரம் கூட வந்து ஒரு மனிதனை கூட்டிட்டு போகாதுன்னு என்று தெரியுது. அப்ப இவ்வளவு பெரிய உலகம், இவ்வளவு பெரிய ஒரு 7 வானம் 7 பூமி படைத்த ரப்பு தானாக இயங்குது. எப்படி தானாக இயங்குதுன்னு நீங்க சொல்வீங்க? அல்லாஹ் என்ற ஒருத்தர் இருக்கான், அதனாலதான் இந்த 7 வானம் 7 பூமி இயங்குதுன்னு சொல்றாங்க. அந்த நேரத்துல அப்படி சொல்லும் போது அவர் இஸ்லாத்துக்கு வந்தார். இவ்வளவு ஒரு சிந்தனை எல்லாம் நுணுக்கமான செய்திகள் எல்லாம் அவர்கள் அறிவினால் அவர்கள் வந்து பயன்பெற்றார்கள். அல்லாஹ் தஆலா அதனால்தான் இந்த குர்ஆனிலே இந்த ஆயத்திலே சொல்கிறான், உங்களோட சிந்தனையை கொண்டு நீங்கள் செயல்படுங்கள், அல்லாஹ் யார் என்று தெரிந்து கொள்ளுங்கள். அல்லாஹ்வை நீங்கள் ஒரு விஷயத்தை கொடுக்கிறீர்கள் என்று சொன்னால் அல்லாஹுக்கு இது பிடிக்குமா? ஏன்னா அந்த நேரத்துல வந்து இது அல்லாஹுக்கு பிடிக்காத செயலுங்க, செய்யாதீங்க, இது அல்லாஹ்வுக்கு பிடிச்ச செயலுங்க செய்யுங்கன்னு சொல்லக்கூடிய யார் மக்களும் யாரும் இருக்க மாட்டாங்க. ஏன்னா நம்ம தனியாக செய்வோம், பகிரங்கமாக செய்வோம், என்ன விஷயம் செஞ்சாலும் அல்லாஹுக்கு பிடிக்குமா நம்ம நஃப்ஸு கிட்ட நம்ம கேட்டுக்கணும். நம்ம நஃப்ஸு கிட்ட கேட்டு நம்ம சுயமாக நம்ம சிந்திச்சாதான் அந்த நஃப்ஸின் படி நம் சேர நேரான பாதையில நம்ம போக முடியும். ஆக நம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் நஃப்ஸை கட்டுப்படுத்தி அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்யக்கூடிய அல்லாஹ் நன்மக்களாக நம்மளை ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.